வணக்கம் dpk talks. ஒரே சேனலில் மூன்று முக்கியமான சீரியல்கள் முடிவுக்கு வர செய்தி இப்போது ரசிகரிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்குது. அது என்ன serial, எந்த சேனல்லன்னு நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். சன் டிவியில் அடுத்தடுத்து புது புது சீரியல்களுக்கான பூஜைகள் தொடர்ந்து போடப்பட்டு வருது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னும் ஐந்து சீரியல்கள் வர்றதுக்கான அப்டேட்டில் தொடர்ந்து இருந்துட்டு வருது. ஐந்து சீரியல்கள் புதிதாக வரப்போகிற நிலையில் மூன்று சீரியல்கள் சன் டிவியில் முடிய போகிறதாகவும் ஒரு தகவல் வெளியே இருக்குது. அது பற்றின செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். anbe vaa serial ரொம்ப நாளாக முடிய போகுதுன்ற ஒரு தகவல்கள் நமக்கு வந்திருக்கு. அதே போல் Mr manaivi சீரியலும் முடிவுக்கு வரப்போகிறதா ஒரு தகவல்கள் சோசியல் மீடியாவில் வெளியேட்டு வருது. இதே போல் vanathai pola சீரியலும் முடிவுக்கு வரப்போகிறதாகவும் ஒரு தகவல் வெளியே இருக்குது. இந்த மூன்று சீரியல்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அனாமிகா உட்பட ஐந்து சீரியல்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து சன் டிவியில் வரப்போகிறதாகவும் ஒரு தகவல் வெளியே இருக்குது. அஃபீஷியலாக இது பற்றின எந்த தகவலும் வரலனாலும் இது இந்த மூன்று சீரியல்கள் முடிவடைய போகிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது. நீங்கள் இந்த மூன்று serial முடிவடைய போகிற தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.